வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய பஞ்சாங்க பதிவானது ரிஷிகளால் இந்த யுகங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் முழுவதுமே தினந்தோறும் சூரிய உதயத்தினுடைய நேரத்தை வைத்து அதன் பிரகாரம்தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ஓரைகள், ராகுகாலம், யமகண்டம், குளிகை அனைத்தும் தினந்தோறும் நேரம் மாறும் என்பதை அன்றைக்கே ரிஷிகள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த உண்மையான பஞ்சாங்க பதிவினைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 9ஆம் நாள் 22/3/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது இன்று பதிவிட இருக்கின்றோம். ஆகவே இன்றைய முக்கிய பஞ்சாங்க செய்தியானது விசேஷமானது. இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். அதனால் நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்னாக்க, இன்றைக்கி மாலை வேளையில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு பிரதோஷ நாயகருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு சாஷ்டாங்கம் அவர்களது திருப்பாதங்களிலே சாஷ்டாங்கமான நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். இரண்டாவதாக, இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகம். இந்த மரணயோகமாக இருக்கிறதுனால இன்றைய தினம் மரணயோகம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதுமே நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. முக்கியமான விஷயமாக இருந்தால், அதாவது மரணித்த இறந்த செய்திகளால் இருந்தால் மட்டுமே, தீராத பட்சத்தில் வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர், வெல்லம் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்ய வேண்டும். பயணத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 9ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 22/03/2024. சூரியோதயமானது காலை 6:21 மணிக்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாதம் பால்குண மாசே, பங்குனி மாசே, மீன மாதம். பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துவாதசி திதி 2 நாழிகை 15 வினாடி, அதாவது காலை 7:15 வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதியானது ஆரம்பமாகிய நாள் முழுவதும் திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நமது அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி.
அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியிலே இவற்றை நாம் செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று எந்த நேரத்தில் இறந்தார்களோ அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். வாசரம் மிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் 59 நாழிகை 41 வினாடி. அதாவது சனிக்கிழமை என்று காலை 6:13 வரை. அதன் பிறகு பூர்வபல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. பங்குனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனமெடுத்த பிறந்த அந்த நேரத்திலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நமக்கு 100 கோடிக்கு மேல் அசுப பலன்களானது கண்டிப்பாக வரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் 4 மரண யோகம். இன்றைய விசேஷம் காஞ்சி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களுடைய ஆராதனை. ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் முக்தி அடைந்த நாள். சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம்.
இன்றைய ராகு காலமானது காலை 10:51 முதல் பிற்பகல் 12:21 வரை. யமகண்டமானது பிற்பகல் 3:21 முதல் 4:51 வரை. குளிகை காலமானது காலை 7 மணி முதல் 7:51 முதல் 9:21 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:47 முதல் காலை 10:24 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:24 முதல் மாலை 5:01 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:01 முதல் இரவு 11:37 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:37 முதல் சனிக்கிழமை அன்று காலை 6:13 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.